வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில COLLEGE TRB Tamil syllabus பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது நாங்க நடத்த இருக்கக்கூடிய ஃப்ரீ மாடல் டெஸ்ட் 17/6/2024. இங்க பாருங்க, 17/6/2024 6 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் இலவச மாதிரி தேர்வு. காலேஜ் டிஆர்பி கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குமோ அதை விட ரொம்ப டஃப்பா வந்து செட் பண்ணியிருக்கோம். 100 கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம். தேர்வு முடிந்தவுடன் வினா விடை கலந்தாய்வு நடத்தப்படும். ஃபர்ஸ்ட் வந்து எப்படியெல்லாம் கேள்வி கேட்போம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பார்த்துக்குங்க. இந்த காலேஜ் டிஆர்பி சிலபஸை வந்து பேஸ் பண்ணி இதுல வந்து அலகு வந்து 10 இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து 10வது யூனிட் வரைக்கும் வரிசையா அலகு ரீதியா ஒவ்வொரு அலகுல இருந்தும், ஐ மீன் யூனிட்ல இருந்து 10 10 கேள்வி, மொத்தம் 10 யூனிட்ல 10 × 10 100 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுருவோம். எல்லாமே வந்து எம்சிக்யூ தான், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். இதை நீங்க எப்படி வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னா கூகுள் ஃபார்ம் டெஸ்ட் தான். பாருங்க, நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல வந்து எங்களுடைய Telegram link கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்க பேரு, நீங்க எந்த ஊரு, அதை வந்து பதிவு பண்ணுங்க. நீங்க கவர்மெண்ட்ல வந்து ஆர்ட்ஸ் காலேஜில் ஜிஎல்ஆ ஒர்க் பண்ணியிருந்தாலும் அதை போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நாங்கள் அதை மென்ஷன் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து லிங்க் வந்து கொடுத்துருவோம். 17ஆம் தேதி கரெக்டாக 6 மணிக்கு லிங்க் வந்துடும். சரி, இந்த சிலபஸ் வந்து எப்படி அப்படின்னு வந்து பார்க்கலாம். நீங்க ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து ரொம்ப வாஸ்டா இருக்கு. இதுல நாம எப்படி படிக்கணும்? ஒரு காலேஜ் டிஆர்பில இந்த டெஸ்கிரிப்டிவ் கொஸ்டினை இப்ப நான் ஏகப்பட்ட தடவை வந்து நான் டெஸ்கிரிப்டிவ் பத்தி பேசியிருக்கேன். இப்ப நான் அப்ஜெக்டிவ் பத்தி பேசுறேன். இந்த அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் வந்து முழுக்க முழுக்க நான் வந்து 50 கொஸ்டின்ஸ் தான் காலேஜ் டிஆர்பில கேட்பாங்க. நான் 100 கொஸ்டின்ஸா வந்து கொடுத்துருக்கேன். ஒரு மாடல் எக்ஸாம்னா ஒரு 50 கொஸ்டின் கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு 100 கொஸ்டின் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். 2 நாளைக்கு முன்னாடியே ஒரு யூடியூப்ல வந்து வீடியோ வந்து பதிவிட்டிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்கள், இதை மூணையுமே ஒரே யூனிட்டா கொண்டு வந்துட்டாங்க. இதை நாம எப்படி படிக்கிறது அப்படின்னா, சார் தயவு செய்து நீங்க பேசிக்கா இருக்கக்கூடிய இலக்கிய வரலாறு பத்தாது சார். சார் நான் எந்த இலக்கிய வரலாறும் நான் தப்புன்னு சொல்ல கிடையாது. நீங்க போன யூஜிடிஆர்பில இதை பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த இலக்கிய வரலாறு எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐடியா இல்லை. அப்ப என்னதான் படிக்கணும்? இப்ப 8 தொகை நூல்கள் வந்து 8 இருக்கு. இது எல்லாத்துக்கும் தெரியும். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஐங்குறுநூறு, ஓங்கு பதிபாடல், கலித்தொகை, அகம்புறம்னு 8ன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த 8 நூல்கள்லையும் நீங்க வந்து நற்றிணைன்னு எடுத்துக்கிட்டா நீங்க அந்த நற்றிணைன்னு தனியாகவே மூல புத்தகம் இருக்கும். அதுல வந்து நீங்க வந்து முக்கியமான பாடல் வரிகள் வந்து எடுத்துக்கணும். அந்த பாட்டுல எந்தெந்த பாட்டு தலைவன் கூற்று, தலைவி கூற்று, தோழி கூற்று, செவிலி கூற்று, நற்றாய் கூற்று, கண்டார் கூற்று, அந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்புறம் திணை வழியா இந்த பாட்டு குறிஞ்சியா, முல்லையா, மருதமா, நெய்தலா, பாலையா, இதெல்லாம் கம்பல்சரி தெரிஞ்சு வச்சுக்கணும். இதை பேஸ் பண்ணி வந்து வினாக்கள் கேட்க வாய்ப்பு உண்டு. இன்னொன்னு, இந்த 8 தொகையில ஆய்வு நூல்கள் இருக்கு. 8 தொகையும் தமிழர் பண்பாடும், இதெல்லாம் நான் இந்த புத்தகத்தையே நான் காட்டியிருக்கேன். சாமி சிதம்பரநாத் புத்தகம், 10 பாட்டு ஆராய்ச்சி வந்து ராசமாணிக்கநாத் புக்கு, சாரு சுப்பிரமணியத்தினுடைய 8 தொகை முழுசும் தொகுப்பு, 10 பாட்டு, இந்த சங்க இலக்கிய கொள்கைன்னு அகத்தியலிங்கம் சொல்லியிருக்காரு. வையாபுரி பிள்ளை வந்து சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நூல்களையுமே ஆய்வு பண்ணி போட்டிருக்காரு. அதே மாதிரிதான் 18 கீழ்கணக்கு நூல்களை பத்தி. அது இல்லாம இந்த திறனாய்வு நூல்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க இலக்கிய கலை, இலக்கிய மரபு, இலக்கிய ஆராய்ச்சி, இலக்கிய திறன், அதாவது இலக்கிய திறன், இலக்கிய ஆராய்ச்சி, இலக்கிய மரபு, இது மூணுமே வந்து மூவா. இலக்கிய கலை தாயே இது நம்ம ஞான சம்பந்தன், இலக்கிய திறனாய்வில் வந்து ஞானமூர்த்தி, பஞ்சாங்கம் அவருடைய திறனாய்வு கட்டுரைகள், இதுல எல்லாமே இந்த ஆய்வு கட்டுரை அப்படிங்கிற இதுல சங்க இலக்கிய பாக்கள் எனத்தையுமே வந்து அவங்க அப்சர்வ் பண்ணி எழுதியிருக்காங்க. புரியுதுங்களா? தொல்காப்பியத்தையே திறனாய்வு நோக்குல வந்து எழுதப்பட்ட நூல்கள்லாம் ஏகப்பட்டது இருக்கு. அதே மாதிரி தமிழ் காதல், வா சுபமாணிக்கத்தினுடைய தமிழ் காதல், இந்த நூல்கள்லாம் படிக்கலாம். அகத்தியலிங்கத்தினுடைய புத்தகம், அவ்வை துரைசாமி பிள்ளையினுடைய புத்தகம், நாவலர் சோமசுந்தர பாரதியாருடைய புத்தகம், இந்த மாதிரி தனிப்பட்ட ஆத்தர் வச்சு நீங்க வந்து படிக்க கத்துக்கணும்.
நான் சொல்றக்கூடிய புக்கு எல்லாத்தையுமே நான் யூடியூப்ல காட்டுறேன். அடுத்ததுல வந்து எந்தெந்த புக்குன்னு நான் ஓப்பனா போட்டு விடுறேன். இந்தந்த புத்தகத்துல படிச்சாதான் நீங்க இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நான் சொல்ற புக்கில் இருந்து கண்டிப்பா 10 கொஸ்டின்ஸ் வந்துடும். சரி, அடுத்த இதுல வந்து என்னன்னா பெருங்காப்பியங்கள், சிறுங்காப்பியங்கள், பிற்கால காப்பியங்கள், கம்பராமாயணம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், முழுச முழுச காப்பிய இலக்கியங்கள். இதுல காப்பியங்கள் எல்லாமே நமக்கு வந்து ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் தான் நினைப்போம். இப்ப புராணத்தை எல்லாமே காப்பியங்கள்ல கொண்டு வந்துட்டாங்க. அது இல்லாம பெரிய புராணம், சீறா புராணம், ரட்சணிய யாத்திகிரம், தேம்பாவணி, இயேசு காவியம், நாயகம் ஒரு நாயகம், மு மேத்தா எழுதுனது, அதை விட்டுறாதீங்க. சில சமயம் இதுலயே ஃபுல்லா கேட்டாலும் கேட்கலாம். நாயகம் நாயகம், நாயகம் ஒரு நாயகம், ராவண காவியம், இயேசு காவியம், இதெல்லாம் தனித்தனி புத்தகமா வாங்கி வச்சுக்கோங்க. இயேசு காவியம்லாம் கண்ணதாசன் எழுதுனது, ராவண காவியம் புலவர் குழந்தை. ஒருவேளை இதுக்குள்ள ஃபுல்லா கேட்டுட்டா என்ன பண்றது அப்படின்னு அந்த மாதிரி புத்தகம் வாங்கி வச்சுக்கோங்க, தப்பு ஒண்ணும் கிடையாது. அதுல இருந்தும் கேட்கலாம். அடுத்ததுதான் வந்து உங்களுக்கு பக்தி இலக்கியத்தையும் சிற்றிலக்கியங்கள், தனிப்பாடல்கள், இலக்கிய உரையாசிரியர்கள் ஒரே யூனிட்ல கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப கடல். நீங்க எப்பயுமே போன யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பில பாத்தீங்கன்னா பக்தி இலக்கியங்கள் கடலா இருக்கும். இப்ப வந்து ஃபுல்லா ஒரே யூனிட்ல கொண்டு வந்துட்டாங்க. பக்தி, சிற்றிலக்கியங்கள், தனிப்பாடல்கள், உரையாசிரியர்கள். 12 திருமுறைகள் ரொம்ப கடல் மாதிரி இருக்கும். அது சைவ சமயத்துல இருக்கக்கூடியது. 4000 திவ்ய பிரபந்தம் வைணவம். 4000 திவ்ய பிரபந்தம்னா வெறும் நூலை மட்டும் படிக்க கூடாது, 12 ஆழ்வார்களை பத்தி தெரியணும். ஏன்னா 12 ஆழ்வார்கள் எழுதிய திரட்டு தான் 4000 திவ்ய பிரபந்தம். அடுத்தது சித்தர் பாடல்கள் 18 சித்தர். அது இல்லாம அருணகிரிநாதர், தாயுமானவர், வள்ளலார், குமரகுருபரரை கூட சேர்த்திக்கலாம், தப்பு இல்லை. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. அப்புறம் சிற்றிலக்கிய வகைகள் கண்டிப்பா நீங்க நாதி ஜெயராமன் புக்கு, மு சண்முகம் பிள்ளை, கண்டிப்பா அதை படிச்சே ஆகணும். அடுத்தது இலக்கிய உரையாசிரியர்கள் வந்து நீங்க மூவை அரவிந்தன் இவருக்கு படிக்கலாம். இந்த புத்தகத்துல இருந்து தான் கொஸ்டின்ஸ் வந்து வரும். பாருங்க, இந்த 3 யூனிட்லயே முக்காவாசி சுருக்கிட்டாங்க. நீங்க 4வது யூனிட் பாத்தீங்கன்னா இக்கால இலக்கியங்கள், இது ரொம்ப கடல். பாரதியாரிலிருந்து இன்ன வரைக்கும் இருக்கக்கூடிய ஆத்தர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இக்கால இலக்கியங்கள்ல தேசிய பின்னணியில பாரதியாரிலிருந்து கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளையிலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கனிமொழி, தமிழச்சி தங்கபாண்டியன், கவிஞர் சல்மா, ஆத்மா நாம், கல்யாண்ஜி, அப்புறம் ஜோடி குரூசு, பாமா, சாது நிவேதிகா, சுகிர்தவாணி, இவங்களுக்கு எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட சிறுகதை, நாவல், புதினம், கட்டுரை, இந்த எல்லாத்தையுமே வந்து 4வது யூனிட் ரொம்ப பெருசு. அதே மாதிரி திரைப்பட பாடலாசிரியர்கள், புதுக்கவிதை, நல்லா ஞாபகம் வச்சுக்க. 4வது யூனிட் வந்து இக்கால இலக்கியம், அதுல சிறுகதை வந்துருது, நாவல், சிறுகதை இலக்கியம், நாவல் இலக்கியம், கட்டுரை பக்கமா அதுல வந்துடுது. அது இல்லாம உங்களுக்கு புதுக்கவிதை, திரைப்பட பாடல், இத்தனையுமே அதுல கவர் ஆகுது.
அத்தனையுமே அப்டேட் வரைக்கும் நீங்க வந்து படிக்கணும். இக்கால இலக்கியங்கள் மறுபடியும் சொல்றேன், சிறுகதைனா நீங்க சிவத்தம்பி புக்கு, கைலாசபதியினுடைய புக்கு, அப்புறம் சிட்டி சிவபாதம் புக்கு, இது வந்து படிக்கலாம். அந்த புத்தகம் 3 புத்தகம் வந்து போதும். நாவலும் சிவபாத சுந்தரம், நாவல் இலக்கியம் வந்து கைலாசபதி எழுதியிருக்காரு, மு ராமலிங்கம் எழுதியிருக்காரு. இந்த புக்கெல்லாம் தனித்தனியா வாங்கி படிக்கணும் சார். திரைப்பட பாடலாசிரியர்கள் எல்லாமே வந்து இக்கால இலக்கியங்கள்ல வந்து நீங்க தனித்தனியா பாபநாசம், பட்டுக்கோட்டை, உடுமலை இவங்களுடைய பாடல்கள் இதனுடைய தாக்கம் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது இல்லாம நீங்க புதுக்கவிதையினுடைய தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன் புக்கு கண்டிப்பா படிக்கணும். அதே மாதிரிதான் புதினங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதான் சொன்னேனே, நாவலும் வளர்ச்சியும் அந்த புக்கு படிச்சா போதும். அடுத்தது அழகு நாளுல வந்து பாத்தீங்கன்னா நாடகங்கள், பயண இலக்கியங்கள், வாழ்க்கை வரலாறுகள், கடித இலக்கியங்கள், தமிழிலிருந்து பிற மொழிக்கு, இதுக்கும் வந்து இதெல்லாம் புதுசா வந்து சேர்த்துற மாதிரி இருக்குங்க. நாடகங்கள் அப்படின்னா ஆறு அழகப்பன் புக்கு படிக்கலாம். பயண இலக்கியங்கள், தன் வரலாறுகள், வாழ்க்கை வரலாறுனா நீங்க தனித்தனி புக்கு அவங்களுடைய பயோகிராஃபி எல்லாமே படிச்சாதான் நீங்க வந்து சைன் பண்ண முடியும். அடுத்தது இலக்கணங்கள் சார். அந்த இலக்கணங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பேர் கேட்கிறாங்க. நீங்க பேசிக்கா நீங்க தொல்காப்பியம், நன்னூல், நம்பியக பொருள், தண்டி அலங்காரம், இது நம்பியக பொருள், புறப்பொருள் வெண்பா மாலை, இந்த பேசிக்கா இருக்கிறது படிக்கக்கூடாது சார். கோட்பாடு, எழுத்திலக்கண கோட்பாடு, சொல்லிலக்கண கோட்பாடு, பொருளிலக்கண கோட்பாடு, சேவை சண்முகம் புக்கு சார். நான் ஓப்பனா சொல்றேன், அந்த புக்குல இருந்தா சார் கேட்பாங்க, நீங்க எழுதி வச்சுக்கோங்க. சேவை சண்முகம் அந்த புக்கு பாருங்க, நான் அடுத்த இதுல வந்து காட்டுறேன். அந்த புக்கு வந்து வச்சிருந்தேன், சேவை சண்முகம், அந்த புக்கில் இருந்து வரும். கோட்பாடு சம்பந்தமா நீங்க படிக்கணுங்க. அது ஐ மீன் வந்து என்னன்னா இன்டர்பிரேஷன் பண்ணி வந்து ஒப்பாய்வு மூலமா படிக்க கத்துக்கணும். சும்மா வந்து நூற்பா நூல், நூற்பா நூற்பா விளக்கம் அது வந்து அந்த மாதிரி படிக்கக்கூடாது. நல்லா சிலபஸை உள்வாங்கிக்கங்க. அதே மாதிரி பாட்டியல் நூல்கள் கண்டிப்பா பன்னிரு பாட்டியல், சிதம்பர பாட்டியல், வெண்பா பாட்டியல், பிரபந்த தீபிகை, இதெல்லாம் தனித்தனி புக்கா படிச்சாதான் நீங்க சைன் பண்ண முடியும். இன்னொன்னு டிஸ்கிரிப்டிவ் இதில் இருக்கு, அதை பத்தி நான் அடுத்தது சொல்றேன். அடுத்தது இலக்கண உரையாசிரியர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க இளம்பூரணம், பேராசிரியர், நச்சினார்க்கினியர், கல்லாடனாரு, தெய்வச்சிலையாரு, இவங்களுக்கு எல்லாமே தெரியணும். அப்புறம் மயிலைநாதன், சிவஞான முனிவர், ஆறுமுக நாவலர், சங்கரநாம, இவங்கெல்லாம் நன்னூலுக்கு. விசார பெருமாள் ஐயர், வெள்ளைவாரணர், சிவலிங்கர், பாலசுந்தரனார். தற்காலத்துல வெள்ளைவாரணர், சிவலிங்கனார், பாலசுந்தரம், இவங்க புத்தகம் எல்லாமே தெரிஞ்சு படிச்சிருக்கணும். அடுத்தது மொழியியல் நூல்கள்ல நீங்க நம்ம தேப்போ மீனாட்சியினுடைய தமிழ் மொழி வரலாறு, அகத்தியலிங்கத்தினுடைய திராவிட மொழிகள் 1, 2, வாய் ஐ சுப்பிரமணியன் 2 புக்கு இருக்குது. இலக்கண ஆளுமைன்னு ஒண்ணு இருக்கு, இன்னொரு புக் இருக்குது. எம்.ஏ. நுக்மான், சேவை சண்முகம், பொற்கோ, இலக்கண உலகில் புதிய பார்வைன்னு எழுதியிருக்காரு. இத்தனை புக்கு. அப்புறம் நிகண்டு, அகராதிகள், சொற்களஞ்சியங்கள்.
திறனாய்வுன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க சார். அதுல வந்து நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்க திறனாய்வுனா கண்டிப்பா தீசு நடராஜன், நா பிச்சமுத்து, குளோரியா சுந்தரமதி, அப்புறம் சிவ மங்கையர்கரசி, தாய ஞானமூர்த்தி, அரங்க சுப்பையா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஞான சம்பந்தன், இவங்க புத்தகம் எல்லாம் கண்டிப்பா இருக்கணும். இன்னொன்னு பஞ்சாங்கம் வந்து 2-3 புத்தகம் போட்டிருக்காரு. இலக்கிய திறனாய்வு கோட்பாடு, தமிழ் திறனாய்வு இலக்கிய வரலாறுன்னு புக் இருக்கு. இந்த புக்கு எல்லாமே இது பண்ணணும். அதே மாதிரி இது இனவரவியல் மானிடவியலுக்கு பக்தவச்சல பாரதி வந்து போட்டிருக்காரு. நாங்க எல்லாமே சிலபஸ் வாரியாவே எந்தெந்த புத்தகம் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருக்கோம். அடுத்தது தமிழக வரலாறு, தமிழக பண்பாடு, இது எல்லாமே வந்து நீங்க நீலகண்ட சாஸ்திரியினுடைய சோழர்கால வரலாறு, ராசமாணிக்கநாதனுடைய புத்தகம், வைத்தியலிங்கம் புக்கு, இது தனியா 9, 10 ரொம்ப கடல் மாதிரி இருக்கும். இதனால இந்த புத்தகத்துல இருந்து நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த புத்தகத்துல இருக்கக்கூடியது எல்லாமே எடுத்து தொகுத்து 100 கேள்வி வந்து கேட்பேன். இந்த இதுல 50 கேள்விக்கு மேல இருந்ததுன்னா வள்ளுவர் வாசகர் வட்டத்துல ஸ்காலர்ஷிப் தராங்க, 50% ஸ்காலர்ஷிப். நாங்க நடத்தக்கூடிய COLLEGE TRB exam தான் இருந்தாலும் சரி, நீங்க பிஜிடிஆர்பி எழுதினாலும் சரி, யூஜிடிஆர்பி எழுதினாலும் சரி, எந்த டிஆர்பி நீங்க எழுதினாலும் 50% உங்களுக்கு கோர்ஸ் ஃபீஸ்ல டிஸ்கவுண்ட். நாங்க வைக்கக்கூடிய தேர்வுல 75க்கு மேல எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இது ஃப்ரீ. உங்களுக்கு 100% வந்து உங்களுக்கு வந்து டீச்சிங் வந்து உங்களுக்கு ஃப்ரீ. இந்த மாதிரி ஸ்கீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். நல்ல வாய்ப்பை வந்து நீங்க வந்து பயன்படுத்திக்கங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.